ஒரு நிமிஷம் கேளுங்க. விமானிகள் தாடி வைக்கலாமா கூடாதா? பல இடத்துல பார்த்துப்பீங்க, நல்லா முழு முழுன்னு ஷேவ் பண்ணிட்டு தான் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க விமானிகள், பைலட்ஸ் எல்லாமே. அதுக்கு ரூல் இருக்கா என்ன? சைமன் ஃப்ரேசர் யூனிவர்சிட்டின்னு கனடாவில் அவங்க ஒரு ரிசர்ச் பண்ணினாங்க. அதோட வெளிப்பாடு என்னங்கிறது அந்த ஆர்டிக்கல் ஜேர்னலில் இருந்தது. அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, KRUPA VIBES. அவங்க மூணு விதமான விமானிகளை எடுத்துக்கிட்டாங்க மாடலாக. ஒன்று டோட்டலாக ஷேவ் பண்ணவர், ரெண்டாவது மாஸ்க் போட வச்சு பண்ணவர், ஆக்சிஜன் மாஸ்க், மூணாவது தாடி வச்சுக்கிட்டு பயணிச்சவர். இந்த மூணு பேரையும் சிமுலேட் பண்ணாங்க. அதாவது சிமுலேஷன் என்னன்னா, ஒரு செயற்கையான விமானம் மேலே போகிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குறது. அது பண்ணாங்க. இப்போ 12,500லேருந்து 35,000 அடி வரைக்கும் மேலே போகிறப்ப திடீர்னு காற்று நமக்கு பத்தாம போகலாம், ஆக்சிஜன் குறையலாம். அப்போது இந்த மாஸ்க் வைக்கிறப்ப இந்த தாடி குறுக்க வந்ததுன்னா அது சரியான மூச்சு காற்று போய் சேராது, சேஃப்டி தான் முக்கியம் அப்படிங்கிறனால தான் அப்படின்னு பல விமானங்கள் அவங்க இந்த ஓட்டுநர்கள் அவங்க வந்து இந்த தகவலை சொல்கிறாங்க. அந்த ஆராய்ச்சியில் என்ன வெளிப்பாடுனா, தாடி வச்சிருந்தாலும் சரி வைக்காட்டியும் சரி, அந்த மாஸ்க் வைக்கிறப்ப அந்த ஆக்சிஜனில் ஒரு மாற்றமும் இல்லை. சரி, அது வந்து பிற விளைவுகள் ஏதாவது ஏற்படுதா தாடி இருக்கிறனால அப்படின்னு பார்த்தா அதுவுமே அந்த ஆராய்ச்சியில் எதுவுமே இல்லை. தாடி வச்சிருந்தவரும் சரி வைக்காதவரும் சரி ஒரே மாதிரி தான் அந்த ஆக்சிஜனை உள்ளே இழுத்தாங்க, நடுவில் எதுவுமே இடர்பாடுகள் வரல அப்படின்னு அவங்க அந்த ஃப்ரேசர் யூனிவர்சிட்டியில் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு ஆராய்ச்சி வச்சுலாம் பழங்காலத்துலேருந்து வந்துட்டு இருக்கிற பழக்கத்தை மாற்ற மாட்டாங்க. அப்படின்னா உங்களுக்கு எந்த விமானியுமே தாடி வச்சு இல்லையா அப்படின்னா கனடாவில் ஏர் கனடாவில் அலோவ் பண்ணுறதா தகவல் இருக்குது. எல்லா இடத்துலையும் பண்ணாங்கிறது இன்னும் வரல. அதெல்லாம் சரி, மீசையை பற்றி எதுவுமே சொல்லலையே அப்படின்னு கேட்குறீங்களா? ஆனால் மீசையை பற்றி எந்த குறிப்பும் எங்கேயுமே இல்லை. அது தடையும் சரி, பல விமானிகள் தாடி எடுக்கிறப்ப மீசையை சேர்த்து எடுத்து விட்டுறாங்க. ஆனால் மீசை இருக்கலாம் இல்லை அப்படிங்கிறத ஒரு சர்ச்சையாவோ இல்லை ஒரு டிஸ்கஷனாவோ இல்லை. ஆனால் தாடி வைக்கக்கூடாதுங்கிறது பல விமான கம்பெனிஸ் வந்து ஒரு ரூலாகவே வச்சுருக்காங்க. இது தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. Bye bye.